அட்டகாசமான ஆம்பூர் ஸ்டைல் மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மஷ்ரூம் பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணணும். மிக்சர் ஜாரில் ஒரு பிரியாணி இலை, ஒரு பெரிய துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, பெரிய சைஸ் ஏலக்காய் ஒன்று, சின்னதாக இருந்தால் ரெண்டாக சேர்த்துக்கோங்க, 3 கிராம்பு, சின்ன துண்டு ஜாவித்ரி, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவு அரைச்சா போதும். இது கூடவே 2 சின்ன துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாய், 20 சின்ன வெங்காயம், அரை கைப்பிடி கொத்தமல்லி, அரை கைப்பிடி புதினா இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது அரிசி ஊற வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பிரியாணி செய்கிறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா சூடானதும் அரைச்சி எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த பேஸ்ட்டு நல்லா திக்காகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப குழைய வேகணும்னு அவசியம் இல்லை. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் கலருக்காக, 1 ஸ்பூன் உப்பு. எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1/4 கப் நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய்லாம் இந்த மாதிரி பிரிஞ்சு வந்ததும் 200 கிராம் மஷ்ரூமை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மஷ்ரூம்க்கு பதிலாக இதே மாதிரி சிக்கனும் சேர்த்து செய்யலாம், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கன் பிரியாணிக்கான ரெசிபி வீடியோ லிங்க் மேலே கார்ட்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மஷ்ரூம் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி வதக்கிக்கலாம். மஷ்ரூம்லேருந்து லேசாக தண்ணி பிரிஞ்சு வரும்ல, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மஷ்ரூமை இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு 1.5 கப் தண்ணி சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டா உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்ததும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிரியாணி வதக்க ஸ்டார்ட் பண்ணும்போது அரிசி ஊற வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு 10 நிமிஷம் கழித்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு 15 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ஓப்பன் பண்ணிடாதீங்க, ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அரிசி நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். நம்மளோட மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சம் கூட அடியில் ஒட்டாமல் அதே நேரத்தில் சாதம் குழையாமல் சூப்பராக வந்திருக்கு. இந்த மஷ்ரூம் பிரியாணியை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.